நதியில், நீரோடையில், ஜீவ நதியிலெல்லாம் குளிக்கும்போது ஒரு சின்ன சூட்சுமம் நான் கற்றுக் கொடுக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் குளிச்சிங்கன்னா அந்த நதியில் கிடைக்கிற புண்ணியம் இரட்டிப்பாக இருக்கும். அது என்ன தெரியுங்களா? ஒரு நதிக்கு போகும்போது நம்ம எங்கே காலியாக இருக்கோ அந்த படித்துறையில் உக்காந்து கொஞ்சம் ஆசுவாசமாக கை கால்லாம் கழுவிக்கிட்டு முகம்லாம் கழுவிக்கிட்டு, இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் வெளியவே குளிக்கணுங்கிறது விதி. பாத்ரூம் இருக்கும், அந்த பாத்ரூமில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து குளிக்கணும் அப்படிங்கிறது விதி. ஏன்னா அந்த ஜீவ நதியும் நதியையும் நம்ம வந்து பாழாக்கக்கூடாது, துணியெல்லாம் துவைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் இன்னும் ஒரு அதிசயமான பலன், மிகப்பெரிய பலன் தர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த நதி கரையில் எந்த இடத்துல அரச மரத்தினுடைய நிழல் படுற மாதிரி அரச மரம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பெரியவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு நதியிலையும் ஒவ்வொரு நீரோடையிலும் நிச்சயமாக ஒரு அரச மரம் கண்டிப்பாக இருந்தே தீரும். அந்த அரச மரத்தினுடைய நிழல் எந்த இடத்துல படுதுன்னு பாருங்க. அது உங்களுக்கு ஆபத்து இல்லாத இடமா பாருங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஆழமான இடத்துல போய் கஷ்டப்படக்கூடாது இல்லைங்களா? ஆகவே அந்த அரச மரத்தினுடைய நிழல் அந்த நதியிலேயோ நீரோடையிலையோ எங்கே படுதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த நிழலில் வந்து நீங்கள் குளிக்கணும். அந்த நதியிலையோ நீரோடையிலையோ அந்த நிழல் படுற இடத்துல நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச பலன் கிடைக்கும். இது எல்லாத்த விட அந்த அரச மரத்தினுடைய நிழல் அந்த தண்ணியில் படுத்து பாருங்க, அதனுடைய பலனும் சரி, அதனுடைய உண்மையான பொக்கிஷமும் சரி, அதனுடைய பவித்திரமும் சரி, அந்த தண்ணிக்கே வேற விதமான பலனை தரக்கூடியது, ஜீவாமிர்தத்தை தரக்கூடியது அந்த அரச மரத்தினுடைய நிழல். அது மட்டும் இல்லை, இன்னொரு ரகசியம் என்னன்னா, அந்த அரச மரத்தினுடைய வேரெல்லாம் அந்த தண்ணியில் ஊறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதனுடைய பட்டைகள், அதனுடைய இலைகள் எல்லாம் அங்கே விழுந்து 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 உங்களுக்கு அந்த அரச மரத்தினுடைய சாராம்சம் அங்கே இருக்கும். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் கிரக தோஷங்கள், கிரக பீடைகள் இருந்தாலும் மரத்தில் அரசனாக இருப்பது. கிருஷ்ணர் என்ன சொன்னார்? மரத்தில் நான் எதுவாக இருப்பேன்னு சொன்னார்? அரச மரமாக இருப்பேன்னு சொன்னார். அதனுடைய நிழல் படக்கூடிய இடத்துல நீங்கள் குளிச்சிங்கன்னா, நீராடினீங்கன்னா, தலைமுழுனா உங்கள் பாபம் போகும். 3 தலைமுறைக்கு உண்டான கர்மம் போகும், புண்ணிய பலன் வந்து தீரும். உங்களால் உங்கள் மூதாதையர்களுக்கும் நிறைய பலன் கிடைக்கும். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SHARE பண்ணுங்கள், நிறைய பேசுவோம், comment பண்ணுங்கள்.